அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் திருநாள் வாழ்த்துக்கள். உழைப்பாளர் திருநாளை முன்னிட்டு அடியேன் குரலில் ஒரு பாடல். உழைத்து வாழ வேண்டும் தோழா, உண்மை பேச வேண்டும். உழைத்து வாழ வேண்டும் தோழா, உண்மை பேச வேண்டும். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாமல் தோழா, உழைத்து களைக்க வேண்டும். உழைத்து வாழ வேண்டும் தோழா, உண்மை பேச வேண்டும். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாமல் தோழா, உழைத்து களைக்க வேண்டும். நாடு செழிக்க வேண்டும் தோழா, நாளும் தெரிய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும் தோழா, நாளும் தெரிய வேண்டும். நன்கு வளர வேண்டும் தோழா, பண்பு பழக வேண்டும். குடும்பம் மகிழ வேண்டும் தோழா, குறைகள் களைய வேண்டும். குடும்பம் மகிழ வேண்டும் தோழா, குறைகள் களைய வேண்டும். விருந்தும் உண்ண வேண்டும் தோழா, வருவோர் இனிக்க வேண்டும். தொழில்கள் வளர வேண்டும் தோழா, தொன்மை காக்க வேண்டும். தொழில்கள் வளர வேண்டும் தோழா, தொன்மை காக்க வேண்டும். கலைகள் பேச வேண்டும் தோழா, நிலைகள் மாற வேண்டும். உழைத்து வாழ வேண்டும் தோழா, உண்மை பேச வேண்டும். பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாமல் தோழா, உழைத்து களைக்க வேண்டும். அனைத்தும் கற்க வேண்டும் தோழா, அன்பு பெருக வேண்டும். அனைத்தும் கற்க வேண்டும் தோழா, அன்பு பெருக வேண்டும். நினைத்து பார்க்க வேண்டும் தோழா, நிலவில் வாழ வேண்டும். மனிதம் செழிக்க வேண்டும் தோழா, புனிதம் காக்க வேண்டும். மனிதம் செழிக்க வேண்டும் தோழா, புனிதம் காக்க வேண்டும். கணித்து பார்க்க வேண்டும் தோழா, கனிந்து பேச வேண்டும். உரிமை கொள்ள வேண்டும் தோழா, உழைத்து வெல்ல வேண்டும். உரிமை கொள்ள வேண்டும் தோழா, உழைத்து வெல்ல வேண்டும். வறுமை ஒழிய வேண்டும் தோழா, வெறுமை போக்க வேண்டும். தமிழன் தழைக்க வேண்டும் தோழா, தமிழும் வளர வேண்டும்.
தமிழன் தழைக்க வேண்டும் தோழா தமிழும் வளர வேண்டும். தர்மம் நிலைக்க வேண்டும் தோழா தரணி வாழ்த்த வேண்டும். வணக்கம்.